Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர், பொங்கல் வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சார், நேயருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்படுத்தி விட வேண்டும் என்று தேசிய பாஜக மேலிடமும் சரி, இங்க இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்களும் சரி தொடர்ச்சியாக பேசி வருவதை பார்க்க முடியுது. அந்த வகையில இந்த பொங்கல் விழா கூட அரசியல் மன்றமாக மாற்றப்படுகிறதா அப்படின்ற கேள்வியை எழுப்பக்கூடிய ஒரு விஷயம் பல்வேறு சம்பவங்கள் நடக்குது. குறிப்பாக ஆளுநர் ரவி அவர்கள் பொங்கல் விழாவிற்காக திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய கல்லூரிக்கு போகிறார். அந்த கல்லூரி என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிழலாக இருக்கக்கூடிய சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர், அவருடைய கல்லூரியாக இருக்கிறது. அந்த கல்லூரியில் தான் இரண்டு மாதத்திற்கு முன்பு ஐடி ரைடு மூன்று நாட்களுக்கு விடிய விடிய சோதனையா நடந்ததை பார்த்தோம். ஐடி ரைடு நடத்தப்பட்ட கல்லூரிக்கு ஆளுநர் ரவி அவர்கள் போகிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஏன் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் நடத்தக்கூடிய கல்லூரிக்கு ரவி அவர்கள் போனார்? ஒருவேளை ரவி அவர்களுமே அதிமுக பாஜக கூட்டணி இணைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா அப்படின்ற ஒரு கேள்விகளையுமே சில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வர வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களில் முக்கியமானவர்கள் மூன்று பேர். ஒன்று வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள், இரண்டாவது ஆளுநர் rn ravi அவர்கள், மூன்றாவது வந்து துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள். இந்த மூன்று பேருமே அந்த முயற்சியில் இருக்கிறார்கள். தொடர்ந்து நீங்கள் அது அது பற்றிய செய்திகளை பார்க்கலாம். இப்போ உதாரணமா ரஜினிகாந்த் ஓபிஎஸ் போய் சந்திக்கிறாரு, புத்தாண்டு வாழ்த்து. புத்தாண்டு வாழ்த்து இது வரைக்கும் அதிமுகல இருந்து திரை நடிகர்களுக்கு வீடு போய் யாரும் சொன்னதே கிடையாது. அப்போ ஏதோ ஒரு வகையில தன்னையே இணைத்துக் கொள்ள வேண்டும், அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இதுல வந்து அதிமுகலையும் நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு. குறிப்பாக கொங்கு மண்டலத்துல bjp ஓட்டு இருந்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒரு கால்குலேஷன் போடுறாங்க வேலுமணி, தங்கமணி பலரும். bjp யில அதிமுக ஓட்டு இருந்தா தான் ஜெயிக்க முடியும். உதாரணமா வானதி சீனிவாசன், இங்கே சவுத் மெட்ராஸ்ல தமிழிசை அவர்களுக்கும் அப்படியான ஒரு எண்ணம் தான் இருக்கு. ரெண்டு பேரும் அகேன்ஸ்ட், ஒன்னு அண்ணாமலை, இன்னொன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்குதல் கொடுத்து அவரை அந்த வழிக்கு கொண்டு வந்தா அண்ணாமலையே தியாகம் பண்ண வேண்டியது வரும். அந்த தியாகத்துக்கு தயாரா தான் இருக்கிறாங்கன்னு தான் நான் உணர்ந்துக்கிறேன். ஏன்னா துக்ளக் ஆசிரியர் அவர் பொங்கல் விழா ஊட்டி வாசகர் விழால பேசும்போது அவர் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வர வேண்டும் தான் பேசுறாரு. அதாவது அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் இப்படி கருத்து வைப்பது வேறு, அது வந்து நம்ம ஊடகத்தின் வாயிலாக வைக்கிறோம், அது பழைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி வைக்கிறோம். இங்க பத்திரிகையாளர்கள் கால கண்ணாடிகள் தான், கால சுமை தாங்கிகள் தான். அப்போ பல கூட்டணி கணக்குகள் போடுறது தான்.
ஆனா வாசகர் விழா அது ஒரு கிட்டத்தட்ட பப்ளிக் ஃபங்க்ஷன் மாதிரி, அதுல முக்கியமான மத்திய தலைவர்கள் இருக்காங்க. அதுல வந்து திரு குருமூர்த்தி அவர்கள் வைக்கும்போது குருமூர்த்தி அவர்களோட பழைய பொலிட்டிக்கல் முயற்சிகள், உதாரணமா ஓபிஎஸ் அவர் தர்மயுத்தம் தொடங்குனது காரணம் திரு குருமூர்த்தி தான். ஓபிஎஸ்ஸே அதை அட்மிட் பண்ண விஷயம், திரு குருமூர்த்தி அவர்களும் அதை அட்மிட் பண்ண விஷயம்தான். அப்போ அது அதிமுகவோட இன்டர்னல் பாலிடிக்ஸ்ல நேரடியா தலையிடுறதுக்கு சமம். அன்றைய காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் மறைந்து விட்டார்கள், ஓபிஎஸ் முதல்வராக பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு சசிகலா முதல்வராக வேண்டும் என்று வரும்போது ஓபிஎஸ்க்கு அதுல விருப்பம் இல்லை. ஆனா பை நேச்சர் வந்து அவர் போர்க்கொடியெல்லாம் தூக்க மாட்டாரு. இன்னொன்னு, திராவிட அரசியலுக்கும் தியானத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, எப்போதுமே சம்மந்தம் கிடையாது. அப்போ அவர் தியானம் ஜெயலலிதா அவர்கள் சமாதியின் இருக்க போறேன்னு சொல்லும் போதே இது யாரோட ஐடியாங்கிற கேள்வி வந்தது. தர்ம யுத்தம்னு அவர் அதை வர்ணித்தார். அவரே பின்னாடி ஒரு காலகட்டத்துல அது துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களோட ஐடியா தாங்கிறத ஒத்துக்கிட்டாரு. அதுல இப்போலாம் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. அப்போ அதிமுகவோட பிளவுக்குள்ள பாரதிய ஜனதாவோட தீவிர ஆதரவாளர்களான குருமூர்த்தி அவர்கள் தலையிட்டு ஒரு சொல்யூஷன் கொடுத்து அந்த சொல்யூஷன் ஒர்க் அவுட் ஆகாம போய் இன்னை வரைக்கும் ஓபிஎஸ் வந்து அரசியல்ல தலையெடுக்க முடியாமலே போயிருச்சு. அந்த காலகட்டத்திலே மதுரையில எல்லாம் அந்த தர்ம யுத்தம் நடத்தும் போது ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருந்ததுங்க. ஏன்னா எப்படியான காலகட்டம்னா ஜெயலலிதா அவர்களின் மரணத்துக்கே சசிகலா தான் காரணங்கிற ஒரு பெரிய அளவுக்கான ஒரு பிரளயம் அந்த காலகட்டத்துல இருந்துச்சு. அப்படிப்பட்ட காலகட்டத்துல ஓபிஎஸோட தர்ம யுத்தம் இதெல்லாம் ஆதரவு, மக்கள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. ஓபிஎஸ்க்குமே வந்து ஒரு ஒளிவட்டம்லாம் இருந்துச்சு. எப்படி அது வந்து தேஞ்சுதுன்னா, ஓபிஎஸ் திருப்பி வந்து அவரோட நிலைப்பாட்டை கைவிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகல அவர் இணைந்தது. அதுக்கு வந்து யாரு பெரிய அளவுக்கு அதுக்கான முயற்சி எடுத்தார்? வித்யாசாகர் ராவ் பொறுப்பாளுநர், அன்றைய பொறுப்பாளுநர். அந்த படக்காட்சியெல்லாம் மறக்க முடியாது. அப்படின்னா புதிய தலைமுறை லைவ்ல இருக்கிறாங்க, ரெண்டு பேர் கையையும் சேர்த்து பிடித்து வைத்தது, இதெல்லாம் யாராலையும் மறக்க முடியாத சம்பவங்கள் தான். அப்போ ஜெயலலிதா அவர்கள் மரணத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல வந்து நம்ம வளர்த்துக்கிடணும், நம்மளோட விங்ஸை பெருசாக்கணுங்கிற முயற்சி, அதுக்கான ஒரே வாய்ப்பு அதிமுக தான். ஸோ அதிமுகவுக்குள்ள அது தலையிட்டு குழப்பிக்கிட்டே தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணியில் தானே இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கூட்டணி. ஓபிஎஸ் அப்ப அதிமுகவுக்குள்ளதான் இருந்தாரு. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வரும்போதுதான் அண்ணாமலை வைத்த டிமாண்டு அது வந்து ஒர்க் அவுட் ஆகல, bjp அதிமுக கூட்டணி தகர்ந்தது. அதுக்கு பிறகு இன்றைய வரைக்கும் அந்த கூட்டணி இல்லை, கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு அடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் ஆளுநர் கலந்து கொண்ட அந்த விழா. இந்த முசிறி வந்து என்னோட வழக்கறிஞர் போர்டு ஆபீஸ் எல்லாம் அங்கதான் இருக்குங்க, முசிறியில் தான் இருக்கு.
அது ஏன்னா ஒரு வழக்கறிஞர் இப்போ வந்து அந்த லைசன்ஸை தக்க வச்சுக்கணும்னா நிறைய நடைமுறைகள் வந்துருச்சு. நம்ம இப்போ இந்த மீடியா இதுல ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால அந்த நடைமுறைகளை என்னால் காப்பாற்ற முடியலைங்கிறதுனால முசிறியில என்னோட நண்பர் ஆபீஸ்ல தான் நான் என்னோட போர்டை வச்சிருக்கிறேன். இந்த முசிறியில இருக்கிற அந்த காலேஜ் வந்து ஐடி ரெய்டு இப்போ மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்பும் வந்து வந்திருக்கு. அது இளங்கோவன் அவரோட மகன் ரெண்டு பேரும் நடத்துறதா, முசிறி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு நினைக்கிறேன் அதோட பேரு. அப்போ ஒரு ஆளுநர் எங்கேயாவது பயணம் போறதுக்கோ இல்லை ஒரு விழாவுக்கான அழைப்பிதழை ஒத்துக்கிறதுக்கோ முன்னாடி பல நடைமுறைகள் இருக்கு. குறிப்பாக வந்து அவருக்கு ஒரு புலனாய்வுத்துறை வந்து ஒரு ஏதாவது ஒரு வகையில ஒரு ஃபீட்பேக் கொடுக்கும். ஆனா அதை பத்தி கூட அந்த ஃபீட்பேக்கை யாரோ மறைச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஜென்ரலா வந்து எந்த ஆளுநரும் இப்படியான ஒரு ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு நிறுவனத்தோட விழால கலந்து கொள்ள மாட்டார்கள். அதுவும் அது வந்து சென்னையில இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிற ஒரு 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 ஊர்ல நடத்தப்படுகிற நிறுவனம். அந்த ஊரும் வந்து பொலிட்டிக்கலா பெரிய அளவுக்கான ஒரு திருச்சி மாதிரி இல்ல மதுரை மாதிரி அப்படியான ஊர் இல்லை அது. அப்போ இயற்கை விவசாயிகளுடன் சந்திப்பு, இது அதோட தலைப்பு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநர் மாளிகையில ஆளுநரையும் அவரது துணைவியாரையும் தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க. இந்த டோட்டல் பேக்ரவுண்டே ஆளுநர்கிட்ட இருந்து மறைக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா ஆளுநர் பேப்பரே படிக்கிறது இல்லையாங்கிற கேள்வி வரும். பேப்பரே படிக்கிறது இல்லையா, டிவியே பாக்குறது இல்லையாங்கிற கேள்வி வரும். அப்ப பின்னணி அரசியல் என்ன? இப்படி பார்க்கும்போது அதிமுக பாரதிய ஜனதா உறவை மலர வைப்பதற்கு பலரும் எடுக்கிற முயற்சியில ஆளுநரும் கலந்து கொண்டிருக்கிறார். அதான் அந்த ஜோதியில இவர் கலந்துட்டார். ஆளுநர் பக்க அரசியல் தானே செயல்படுறாரு.
சார், நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க முசிறி காலேஜோடைய பேக்ரவுண்ட ஆளுநர் ரவிக்கு அவர்களுக்கு மறைத்து விட்டார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தீங்க. இதே சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா திமுகவிடம் இருந்து ராஜ்பவன் அதிகாரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை என்பது போயிருக்கு. திமுகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய வில்சன் அவர்கள் ராஜ்பவனில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஆளுநர் ரவி அவர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழ்நாடு அரசுடைய அதிகாரிகள் தான், இங்க இருந்து தான் அவங்க ராஜ்பவனுக்கு அதிகாரிகளா போயிருக்கிறாங்க. இப்படியே செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து அரசுக்கு எதிராக செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு பதவி நீக்கம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்களே, இந்த எச்சரிக்கை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ராஜ்பவன் அதிகாரிகள் மாநில அரசோட அதிகாரிகள் தான். நானும் அந்த ராஜ்பவன்ல பணியாற்றி இருக்கிறேன். அதுல வந்து செக்ரட்டரி, ஐஏஎஸ் செக்ரட்டரி போக டெப்டி செக்ரட்டரி போஸ்டுகள்லாம் இருக்கு. அவங்களாம் தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தான். ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆல் இண்டியா போஸ்டிங் அது வேற. ஆனா கீழே இருக்கிற எல்லா அதிகாரிகள் ஸ்டாஃப் எல்லாருமே தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தான். ராஜ்பவன் ஸ்டாஃப் ரொம்ப ரொம்ப லிமிட்டடுங்க, ரொம்ப ஹேண்ட்ஃபுல் தான், ஒரு விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளவுதான் ராஜ்பவன் ஸ்டாஃப். பட்ஜெட்டும் நம்ம தான் ப்ரொவைட் பண்றோம், தமிழ்நாடு அரசு தான் ப்ரொவைட் பண்ணுது. ஆளுநருக்கு சம்பளம் போடுறதும் தமிழ்நாடு அரசு தான்.
சொல்ல போனா ஆளுநருக்கே வந்து வில்சன் எச்சரிக்கை கொடுக்கலாம். என்ன காரணம்னா அவருக்கு வந்து அவரோட டென்யூர் முடிஞ்சு போச்சு. அவருக்கு எப்படி சம்பளம் போட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. ஆர்டர் படி வந்து அவரோட டென்யூர் முடிஞ்சு போச்சு. பிரசிடென்டோட விருப்பம்ங்கிற ஒரு வார்த்தை கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தல. அப்படியான ஒரு நிலைமை இருக்கு, அதனால ஆளுநர் நீடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா அரசு வந்து பிரசிடென்டோட விருப்பம் என்பதுக்காக சம்பளம் போட வேண்டிய அவசியம் இல்லை. பட் அரசு அந்த கான்ஃபரன்டேஷன் எடுக்க விரும்பல. தெலுங்கானா மாநிலத்துல தமிழிசை அவர்களை கூப்பிடாமலே தானே அவங்க வந்து ஒரு ஆண்டு முதல் தொடர நடத்துனாங்க. தமிழிசையே சொல்லியிருக்காங்களே, என்னைய கூட கூப்பிடலங்க, தமிழ்நாடு அரசு எவ்வளவு பரவாயில்ல, ஆளுநருக்கு மரியாதை கொடுத்து கூப்பிடுறாங்கன்னு சொல்லி இப்படியே சொல்லியிருந்தாங்க. அவங்க bjp யோட முன்னாள் மாநில தலைவர் தானே, ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருந்தாங்கல்ல. சரி, பாண்டிச்சேரி மாநிலத்துல சட்டமன்றத்துல எப்படி மரபு கடைபிடிக்கப்படுது? அங்கேயும் நம்ம மரபு தான் கடைபிடிக்கிறாங்க. அப்ப தமிழிசை ஆளுநரா இருந்த போது அதுக்கு மறுப்பு தெரிவித்தார்களா? இவரு இயல்பாக இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவரோட சொந்த நலனுக்காக சர்ச்சைகளை கிளப்புறாருங்க. இவரோட சொந்த நலன் என்னன்னா, ஒண்ணு ஆளுநரா தொடர்ந்து பதவியில நீடிக்கணும், தமிழ்நாடு ஆளுநரா நீடிக்க முடியலனாலும் வேற மாநிலத்துக்கு ஆளுநரா நீடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சென்ட்ரல்ல வந்து மீண்டும் நிறைய போஸ்ட் இருக்கு, இவருக்கு வந்து அந்த தகுதிகள் இருக்குங்க, ஐபிஎஸ் ஆபீசர், நிறைய அனுபவங்கள் இருக்கு. அப்போ அது மாதிரியான ஒரு போஸ்ட், கவர்னருக்கு ஈக்குவலான ஒரு போஸ்ட் இல்ல அப்படின்னா எப்போ வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் காலி ஆகுதோ அப்போ வைஸ் பிரசிடென்ட். இப்படி இவருக்கு நோக்கம் இருக்கு, வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் நோக்கம் இருக்கு, அவர் பிரசிடென்ட் ஆகணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவர் பார்லிமெண்ட் ராஜ்யசபா நடத்துற விதத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப படுபரிதாபமா இருக்கும். அது மரபுங்கிறது சுத்தமா இருக்காது. அவர் என்ன வேணாலும் பேசுவாரு. அவரு மேற்கு வங்காளத்தோட கவர்னரா இருந்தப்பயும் அப்படித்தான் நடந்துகிட்டாரு. சரி, மேற்கு வங்காளத்துல கவர்னரா இருந்து அந்த மாநில அரசை பெரிய அளவுக்கு வந்து சர்ச்சைக்குள்ளாக்கிய ஒரு ஆளுநர் மாற்றப்பட்டு அதுக்கு பிறகு வந்து இன்னைக்கு உதவி ஜனாதிபதி ஆயிருக்காரு. அதே மாதிரி நம்மளும் சர்ச்சைக்குள்ளாக்கி வச்சிருந்தோம்னா நமக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு இவர் நினைக்கிறாரு. அடிப்படை இவ்வளவுதான், சொந்த நலனுக்காகத்தான். நமக்கு என்ன ப்ராப்ளம்னா, மாநில அரசின் ஒரு கான்சியன்ஸ் கீப்பராக, மனசாட்சி காவலராக இருக்க வேண்டிய ஆளுநர் என்கிற அலங்கார பதவியை இவ்வளவு தூரம் காலில் போட்டு மிதிக்கிறாரு. இந்த ஆளுநர் வந்து கிளம்பி சட்டமன்றத்துக்கு வர்றதுக்கும் திருப்பி போறதுக்கும் எவ்வளவு செலவாயிருக்கும், அது யாரோட செலவு? இப்ப முசிறி காலேஜுக்கு போறாரு, அது யாரோட செலவு? அவர் ராஜ்பவனுக்கு என்னங்க பட்ஜெட் இருக்கு? கவர்னர் என்ன பாக்கெட்ல இருந்து செலவு பண்றாரா? இல்ல கவர்னர் வந்து போறதுக்கான செலவு வந்து முசிறி காலேஜ் கொடுக்குதா? அப்படி கிடையாதுங்களே. கவர்மெண்டோட செலவு, ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் மக்களோட வரிப்பணம். அப்போ ஒரு ஆளுநர் தன் பொறுப்புணர்ந்து செயல்படணும், பதவியின் மாண்பை உணர்ந்து செயல்படணும். இயல்பாகவே ஒரு கண்ணியம் இருக்கு, அதாவது விதி இருக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த பதவிக்குரிய ஒரு கண்ணியம் இருக்கு. நீதிபதி அந்த பதவிக்குரிய கண்ணியம் இருக்கு. ஒவ்வொரு பதவிக்கும், ஒரு பத்திரிகையாளனுக்கும் பதவிக்குரிய கண்ணியம் இருக்குங்க. அதை தாண்டி செயல்படக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு.
ஆனா தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆளுநர் இதை செய்யறாரு. அது ரவி இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு ஒரு பெரிய அனுகூலம் இருக்கு. என்ன அனுகூலம் அப்படின்னா, ரவி நடவடிக்கைகளை கண்டிப்பவர்கள் இல்ல அவரு வள்ளலார திடீர்னு சனாதனவாதின்னு சொல்லிடுவாரு. அதாவது மதம் ஒண்ணும் போய் பிடியாது இருக்க வேண்டும் சொன்னவர் வள்ளலார். அவர் மதங்களுக்கும் அப்பாற்பட்டவராக தான் திகழ்ந்தார். ஆனா அவர் சனாதனவாதின்னு இவர் முத்திர குத்துவாரு. அப்புறம் ஐயா வைகுண்டர் அவரையும் சனாதன லிஸ்ட்ல சேர்த்துருவாரு. சனாதனம்னா என்னன்னு கூட கவர்னருக்கு தெரியுமான்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அப்போ இயல்பாகவே இவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அது இவர் செட் பண்ற நேரேட்டிவ் நமக்கு பொலிட்டிக்கலா அட்வான்டேஜ்னு திமுக நினைக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் ஆளுநர் ரவி தான் எங்களுக்கு வந்து மெயின் பிரச்சாரகர். அவர் அவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து ஓட்டுக்கே கவலை இல்லை. அது முதலமைச்சரே பகிரங்கமா சொன்ன விஷயம்தான்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட இதே சட்டமன்றம் கூடும்போது இதே மாதிரி பண்ணாருன்னா அது ரொம்ப எலெக்ஷன்ல பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் ஆயிரும்ல சார் திமுகவுக்கு.
கண்டிப்பா அது அது உண்மையிலே திமுக ஆர் ரவியை வந்துங்க திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும்னு இது வரைக்கும் தீர்மானமே நம்ம போடல. ஆனா சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பெரிய யுத்தம் நடந்துட்டு இருந்தப்ப ஜெயலலிதா திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும்னு தீர்மானம் போட்டாங்க. இங்க தீர்மானம் போடல. என்னன்னா ரவி வந்து ஓட் கேச்சரா மாறிட்டாரு. அப்போ இப்ப திருப்பி ரவியோட ஆளுநர் ரவியோட ஐடியா என்ன? மீண்டும் வந்து அதிமுக bjp கூட்டணி. ஏன் அதிமுக தயங்குது? ஏன் தயங்குதுன்னா bjp கூட்டணிக்கு இடம் கொடுத்தோம்னா நம்மளே அழிஞ்சிருவோண்டான்னு அவங்க நினைக்கிறாங்க. பிற மாநிலங்கள்ல என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்ல, அந்த பயம் இருக்கத்தான் செய்யும். சோ அதுல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தயக்கம் இருக்கு. ஒரு தேர்தல் வெற்றிக்காகவோ தோல்விக்காகவோ நிரந்தரமான நலன்களை பலியிட்டு விடக்கூடாதுங்கிற ஒரு அரசியல்வாதிக்கே உரித்தான ஒரு ஒரு எச்சரிக்கை தான் அது, எச்சரிக்கை உணர்வு.
ஆனா ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் மீது ஒரு குற்றச்சாட்டு அவர் வைக்கிறார்ல சார், தேசிய கீதத்தை வலியுறுத்தியதே வந்து அரசமைப்பு சட்டத்தை அடிப்படை கடமையை செய்யுங்கன்னு சொன்னதையே வந்து இவர் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், அவர் வந்து மதிக்காத தலைவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குற்றச்சாட்டுறாரு. ஆனா இவரே அரசியலமைப்பு சட்ட பதவியை மறந்து கொண்டு அரசியலில் ஈடுபடுவது முன்னுக்கு பின் முரணா இல்லையா?
ஆளுநர் சொல்வது எல்லாமே அபத்தம் தாங்க. என்ன காரணம்னா, தேசிய கீதத்தை பற்றி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. ஆனா இன்சல்ட் டு நேஷனல் ஹானர்ஸ் ஆக்ட்ல தான் அதுக்கு தனியான ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த ஆக்ட்ல தண்டனைகள் என்ன தண்டனை அப்படின்னா, தேசிய கீதத்தை அவமதிக்கும் போது. அப்போ அந்த காலத்திலேயே இந்த பிரச்சனை வந்துச்சு. எப்படின்னா, தியேட்டர்ல தேசிய கீதம் போட்டுட்டு இருந்தாங்க. எழுந்திருச்சு எங்க காலேஜ் டேஸ்ல எங்க எழுந்திருச்சு நிப்பாங்க. நிறைய பேர் எழுந்திருச்சு நிக்காம அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. இது குறித்த ஒரு வழக்கு வரும்போது இது வந்து இன்சல்ட் இல்லைங்கிற தீர்ப்பு வந்து வந்துருச்சு. தேசிய கீதத்துக்கான இன்சல்ட் என்னங்கிறத அந்த ஆக்ட்ல ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கு. அப்படியான இன்சல்ட் வந்து தமிழ்நாடு அசம்பிளியில நடந்ததான்னா இல்ல. சொல்லப்போனா இவர் தான் வந்து தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதை கொடுக்கல. அப்போ ஆளுநர் முதலமைச்சர் மீதான குற்றச்சாட்டை வைப்பது என்பது ஒரு வகையில கான்ஸ்டிடியூஷனுக்கு புறம்பானது. என்ன காரணம்னா, Constitution, constitution keeping, conscience, conscience keeping, இந்த இது ரெண்டு டெர்மினாலஜிங்க. ஒரு நாட்டின் அரசியல் அமைப்பை பாதுகாக்க வேண்டியது யார்? நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் உச்ச நீதிமன்றம் தான். அசம்பிளியும் கிடையாது, பார்லிமெண்ட்டும் கிடையாது. ஆனா அவங்க வந்து மனசாட்சியின் காவலர்கள், கான்சியன்ஸ் கீப்பர்ஸ். அப்போ நாட்டின் மனசாட்சி என்பது ஒரு மாநில சட்டமன்றத்தில் தேசிய கீதம் பாடப்படுவதாங்கிறது தான் இதுல கேள்வி. இப்போ நம்ம நம்ம எப்போ வந்து இதை இந்த நடைமுறையை கொண்டு வந்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு அரசாணை மூலமா, அது ஜெயலலிதா ஆட்சி, அதாவது அவை எப்படி நடத்தப்படணுங்கிறதுக்கான ஒரு அரசாணை. அதுக்கு முன்னாடி கிடையாது. ஜூன் நாலு தேதியிட்ட ஹிந்து இதழில் இது வெளிப்படையா வந்திருக்கு. நீங்க கூட எனக்கு அந்த இதழ் கட்டிங் அனுப்பியிருந்தீங்க. அப்போ சபாநாயகர் அவை அவரது கண்ட்ரோல்ல இருக்கிற மரபுகள், இதுதான் இங்க வந்து பாயிண்ட். ஆளுநர் அவை மரபுக்கு கட்டுப்பட்டவரா இல்லையானா கண்டிப்பா கட்டுப்பட்டவர். அப்ப தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருடம் ஆகுது. முப்பது வருடத்துக்கு மேலன்னு வச்சுங்க. முப்பது வருடத்துக்கு மேல நம்ம அவையில ஒரு முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆளுநருக்கு அது தெரியுமா தெரியாதான்னா அவருக்கு தெரியும். ஏன்னா அவரு மூணு வருஷமா அவைக்கு போயிட்டு இருக்காரு. முதல் வருஷம் இத மாதிரி நடந்தப்ப அவர் எது எந்த ஆட்சி அப்படின்னு தெரிவிக்கல. போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் ஒரு இந்த மாதிரி நீங்க முதல்ல தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிற ஒரு கடிதம் போடும்போது அதை மறுத்து சபாநாயகர் எங்க மரபு இதுதான்னு அனுப்பிட்டாரு, பதில் அனுப்பிட்டாரு. அப்ப ஆளுநர் அவைக்கு போவதுக்கு முன்பே அவருக்கு தெரியும் இப்படிதான் நடக்குங்கிறது அவருக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அந்த அவைக்கு போறாரு. அப்ப அவைக்கு போகும்போது ஆளுநர் விருப்பப்படி நடக்கவில்லை. ஆளுநர் அங்கிருந்து கிளம்பி வருகிறார். அவர் ராஜ்பவனுக்கு போய் சேர்ந்த பிறகுதானே அந்த ட்வீட் வந்திருக்கணும், அதுக்குள்ளே வந்துருச்சுங்க. நான் இப்ப வந்து சன் நியூஸ் போனின் ஆளுநர் இப்படி செய்யறது தவ சரியா தவறா அப்படின்னு அதுல பேசிட்டே இருக்கும்போதே இந்த மாதிரி ராஜ்பவன்ல இருந்து ட்வீட் வந்திருக்குன்னாங்க. அதை வாசிச்சு காமிச்சாங்க போனின்லேயே. அது கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் போனின்னு வாசிச்சு காமிச்ச உடனே அந்த அந்த ட்வீட்ல இருக்கிற குறைகளை நான் சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு இருக்கும்போதே ட்வீட் டெல் ஆயிடுச்சு, டெலீட் ஆயிடுச்சு. சார் ட்வீட் டெலீட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஆங்கர் வந்து சொன்னாங்க. இல்லை இப்பதானே ட்வீட் போட்டாங்க, அதுக்குள்ள டெல் ஆயிடுச்சா அப்படின்னு யோசிக்கும் போது ஆளுநரே அப்பதான் போய் சேர்றாரு ராஜ்பவனுக்கு. ஒரு மிகப்பெரிய மீறல். அதாவது ஆளுநர் வந்து முதலே அப்ப ட்வீட்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காருங்களா ஆயிருது.
அவையில வந்து கண்டிப்பாக பழைய மரபு தான் பின்பற்றப்படும், ஆளுநர் தெரிஞ்சுதான் போறாருங்க. அப்ப அதுக்கு முன்பே வந்து நீ ட்வீட் போடணுங்கிறத அவரு அவர் தயார் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. தயார் பண்ணி வச்சுட்டு போகும்போது ஆளுநர் ராஜ்பவனுக்கு போய் ஆளுநர் மேற்பார்வையில ட்வீட் போடப்படும், ஏன்னா அது அபிஷியல் ஹேண்டில். ஆனா அப்படி நடக்கல. இவர் அங்க போன பிறகு அதுல இருக்கிற பிழைகளை உணர்றாரு, உடனே ட்வீட்டை டெல் பண்ணிட்டு வேற புது ட்வீட் போடுறாரு. அதுக்கு பிறகு அதையே மறைப்பதற்கு வந்து நேரடியாக முதல்வர் மேல குற்றம் சாட்டி அவர் நீண்ட விளக்க அறிக்கைகளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. பிறகு அதை வந்து திசை திருப்புவதற்கு முசிறிக்கு போறாரு. அப்ப டோட்டலா இப்ப என்ன நேரேட்டிவ் செட் ஆகுதுன்னா, தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் இவங்க எல்லாம் வந்து பழைய பிரிவினவாத கொள்கையில ஊர்னவங்க. இந்த பாரதம்ங்கிற தாய், தேசிய கீதம், இதுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்க தெரியாதவர்கள், மதிப்பு கொடுக்க மறுப்பவர்கள், தெரியாதவர்கள் கூட இல்ல மறுப்பவர்கள், இப்படிங்கிற நேரட்டிவா அவர் செட் பண்ண விரும்புறாரு. அடிப்படையான தவறே இதுல என்னன்னாங்க, திராவிட உணர்வு, தேசிய உணர்வு, தமிழ் தேசியம், இதுகளை வந்து ரொம்ப குழப்புறாங்க. தமிழ் தேசியம் திராவிடமும் வேற வேற அப்படின்னு சீமானோட கருத்தா இருக்கு. அப்படி இல்லை, தமிழ் தேசியமும் இந்திய தேசியமும் வேற வேற அப்படின்னு ஆளுநரோட கருத்தா இருக்கு. தமிழ் தேசியமும் இந்திய தேசியமும் திராவிடமும் வேற வேற, இப்படி இன்னொரு கருத்தை வந்து சொல்லிட்டே வராங்க. அடிப்படையில திரமிழ சங்கம் அது வஜ்ரநந்தி சமண முனிவர் மதுரையில தொடங்குனது. எப்போனா கிட்டத்தட்ட கிபி நானூறுகள்ல தொடங்கப்பட்டது. சமணம் பற்றிய ஆய்வுகள், சமண மதம் பற்றிய ஆய்வுகள், இதுதான் அதோட நோக்கம். என்ன காரணம்னா, தமிழ் பெருங்காப்பியங்கள்ல மூன்று சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி மற்றும் குண்டலகேசி. வளையாபதி குண்டலகேசி இரட்டை காப்பியம். ஐந்து ஐங்குறுங்காப்பியங்கள் எல்லாமே சமண முனிவர்கள். இது எல்லாமே ரொம்ப டூ தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு. அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாங்கிற ஒரு மாபெரும் தேசம், இன்றைய தேசம் கிடையாது. ஏராளமான சமஸ்தானங்கள், நம்ம பிரிட்டிஷ் ஆட்சி காலம் வரைக்கும் ஏராளமான சமஸ்தானங்கள். அதுக்கு பிறகு வந்து பிரிட்டிஷ் இந்தியா வருது. பிரிட்டிஷ் இந்தியாவில வந்து சுதந்திரம் வாங்கும்போது இப்ப இன்னைக்கு இருக்கிற இந்தியாங்கிற அமைப்பு. நீங்க இந்திய சுதந்திரம் இந்தியா வரும்போதே, இந்தியாங்கிற ஒரு விடுதலை அடைந்த இந்திய நாடு வரும்போது தமிழ்நாடு, தமிழ்நாட்டை உள்ளடக்கிய மதராஸ் மாகாணம் அது தனியான ஒரு அரசியல் போக்கை கொண்டிருந்தது. அப்ப திராவிட நாடு. இப்ப எங்களோட ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் திராவிட நாடு கான்செப்ட் உண்டுங்க. ஆனா அதே மாதிரி வங்காளத்திலையும் தனி நாடு தான் கேட்டாங்க. அது நிறைய பேர் அதை மறக்கிறாங்க. இன்றைய வங்காளம் அன்றைக்கு வந்து பாகிஸ்தானா பிரிவுபடுவதற்கு முன்னால் ஒன்றுபட்ட வங்காளமாக இருக்கும்போது சட்டமன்றத்துல, மாநில சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு சுதந்திரத்துக்கு ஜஸ்ட் முன்னாடி எங்களுக்கு வந்து வங்கதேசம் தனியா வேணும், வங்கதேசங்கிற பேரை அவங்க பயன்படுத்தல, இண்டிபெண்டன்ட் பெங்கால் இது நீங்க இந்திய சரித்திரத்தை படித்து பார்த்தாலே இது பூராமே தெரியும். அப்போ பாகிஸ்தான் ஜின்னா கேட்கிறாரு. இப்ப பாகிஸ்தானை கேட்கும்போது அவரு ஒரு ஏரியாவாக சொன்னது வங்காளத்தையும் சேர்த்தது. அப்ப ஜின்னாவோட அபிப்பிராயம் என்னன்னு லார்ட் மவுண்ட் பேட்டன் விசாரிக்கும் போது வெஸ்ட் பாகிஸ்தான் அது வந்து இன்றைய தேதிக்கு இருக்கிற, அதாவது பஞ்சாப பாதியா பிரிச்சு பிற பகுதிகளை இணைத்த பாகிஸ்தான், இது தனி, இவங்களோட கலாச்சாரம் தனி, வங்க கலாச்சாரம் தனி, அப்படி கொடுக்கறத பத்தி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லைன்னு ஜின்னா சொல்லியிருக்காரு. ஆனா காங்கிரஸ் அதை எதிர்த்தது. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த வங்க வங்கம் வந்து நம்ம கிழக்கு பாகிஸ்தானாகவும் அங்க மேற்கு பாகிஸ்தானாகவும் பிரிந்து அதுக்கு பிறகு இன்றைய தேதிக்கு வங்க தேசம், வங்க தேசத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆக சுதந்திரத்துக்கு முன்னாடி பல கோரிக்கைகள், பல பிரிவினை கோரிக்கைகள் இருந்தன. அது நம்ம ஹிஸ்டரியில ஒரு பார்ட். அது அது இன்றைய தேதிக்கு அந்த ஹிஸ்டரி பார்ட் நீங்க அழிக்க முடியாது. ஆனா அதுதான் காரணம், இவங்க எல்லாம் பிரிவினைவாதிகள், இவங்க வந்து இந்திய இந்தியாங்கிற ஒரே நாடு கான்செப்டுக்கு எதிரானவர்கள். அது சொல்றது அபத்தங்க. ஏன்னா எண்பத்தி ஒன்பதுல நமக்கு வந்து சட்டங்கள் மாற்றப்படும் போது, குறிப்பாக வந்து கட்சிகள் பதிவு சட்டம் மாற்றப்படும் போது எல்லா கட்சியும் திருப்பி இன்னொரு வாட்டி அவங்க கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு விதியை சேர்த்து இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டவர்கள்னு அந்த விதியை வந்து ஒத்துக்கொள்வதாக நம்ம அனுப்பின பிறகுதான் கட்சிகளை பதிவே கொடுத்தாங்க. அப்ப நானும் தராசு மக்கள் மன்றங்கிற கட்சியை இதே மாதிரி கான்ஸ்டியூஷன் போட்டு இதே மாதிரி வந்து உறுதிமொழி ஏற்று அனுப்பி பதிவு வாங்கியிருக்கிறேன். எதுக்காக நான் சொல்ல வரேன்னாங்க, எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு எந்த கட்சியும் எந்த காலத்திலையும் வந்து இப்படி பேசவே முடியாது. ஸோ எல்லா கட்சிகளும் இந்திய தேசங்கிற ஒற்றை கான்செப்டுக்கு கட்டுப்பட்டவை தான். அப்போ ஒரு சுதந்திர நாள் தேசிய கொடி ஏற்றுகிற உரிமை அது வந்து மாநில அரசுகளுக்கு தரப்பட்டது. என்ன காரணம்? நம்ம தான் முதல் முதல்ல மாநில கீதம் கொண்டு வந்தோம். அதாவது இன்றைய தமிழ் தாய் வாழ்த்து. தமிழ் தாய் வாழ்த்து கொண்டு வரும்போதே ஒரு கொடி, தனி கொடி, மாநிலங்களுக்கு தனி கொடி வேணுங்கிற ஒரு குரல் வந்துச்சு. கலைஞர் அப்ப முதல்வர். இந்திரா காந்தி அம்மா அது வேண்டாம், நீங்க வந்து அதுக்கு போல இந்திய தேசிய கொடியை சுதந்திரத்தன்னைக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு மாநில முதல்வர் ஏற்றட்டும், குடியரசு தினத்தன்னைக்கு கவர்னர்கள் ஏத்தட்டும். கவர்னர் அப்போ ரெண்டு வாட்டி கொடி ஏத்திட்டு இருந்தாங்க. எப்படி பிரிச்சாங்க? அப்பனா வந்து இந்திரா காந்தி அம்மாவும் வந்து இந்திய தேசியத்துக்கு எதிரானவர்களா? சரி, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நம்ம நம்மளோட இந்திய சரித்திரத்துல பல விஷயங்களை மாற்றி இருக்கிறோம், பல விஷயங்களை மரபா கடைபிடிக்கிறோம். அப்படி தமிழ்நாடு அசம்பிளியோட மரபு என்ன அப்படின்னா இப்ப நம்ம கடைபிடித்து வருகிற மரபு தான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா. ரவி வந்துட்டாரு ஆளுநரா, அவர் சொல்றாரு அதனால மாத்துங்க அப்படின்னா நாளைக்கு இன்னொரு ஆளுநர் வந்து இதை எப்படி மாத்துங்கன்னு சொல்லுவாரா? சபை யாருக்கு கட்டுப்பட்டதுங்க? பேரவைத் தலைவர் கட்டுப்பட்டதுங்க. இன்னைக்கு தாங்க அப்பா என்னாச்சு பேரவைத் தலைவர். இதுக்கு முன்னாடி எத்தனை பேரவைத் தலைவர்கள் இருந்தாங்க? சரி, இதுக்கு முன்னாடி எத்தனை கவர்னர்கள் இருந்தாங்க? இன்னைக்கு தானே ரவி வந்து கவர்னரா இருக்காரு. அவர் என்ன பண்ணலாம்னா அவரே சொல்லிட்டாரு, நான் பேசாம எங்க சொந்த ஊருக்கு போய் விவசாயம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்னு. அதான் அவருக்கு பெஸ்ட்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.